நம்ம எல்லாருக்குமே தெரியும், karthi மற்றும் அரவிந்த்சாமி நடிப்பில் சில மாதங்களுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு படம் தான் meiyazhagan. மிகப்பெரிய வெற்றி அப்படின்னா அது வந்து விமர்சன ரீதியாக சொல்கிறேன், வசூல் ரீதியாகவும் அந்த படம் வெற்றி படம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம் என்னன்னா, இந்த படத்தோட எதிர்பார்ப்பு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. அதாவது இது வந்து 96 படத்தை இயக்கிய பிரேம்குமார் டைரக்ஷன் அப்படின்னாலேயே அது மாதிரியான செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான படமாக இருக்கும்னு நினச்சாங்க. கிட்டத்தட்ட ஸ்க்ரீன் பிளே ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி தான். அதில் வந்து த்ரிஷா மற்றும் vijay sethupathy அதில் அப்படியே மாற்றி நம்ம karthi மற்றும் அரவிந்த்சாமி இவங்களுக்குள்ள இருக்கிற உறவு முறை, அதோடைய பந்தம், பாசம், இது எல்லாத்தையும் உணர்ச்சி மயமாக உணர்வுபூர்வமாக நம்ம பிரேம்குமார் சொல்லியிருந்தார். ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லையோ, அப்புறம் படம் லென்த்தியாக இருக்குங்க, 3 மணி நேரம் போதுங்க அப்படிங்கிற அந்த வழக்கமான ஒரு புலம்பல், இது எல்லாரையும் சேர்த்து அந்த படம் ஒரு மெகா ஹிட் ஆக வேண்டிய படம் வந்து வெறுமனே ஹிட் மட்டும் தான் ஆச்சு. ஆனால் ஓடிடியில் அந்த படத்தை எல்லாருமே கொண்டாடி தள்ளிட்டாங்க, அது விஷயம். இப்போ பாருங்கள், ஓடிடியில் ஒரு மிகப்பெரிய இந்தியன் ஐகான் ஸ்டார் அவர் வந்து பார்த்துருக்காரு. அவர் பார்த்து பயங்கரமாக அந்த படத்தை பாராட்டிக்காரு. அவர் யார் அப்படின்னா வேற யாரும் இல்லை, இந்தியாவின் மிகச்சிறந்த நடிகர்களில் ஒருத்தரான அனுபம் கேர் தான். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் meiyazhagan படத்தை பார்த்தேன், என்ன மாதிரியான அவுட்ஸ்டாண்டிங்கான படம், ரொம்ப சிம்பிளாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, நிறைய இடங்கள்ல நான் வந்து கண்ணீர் விட்டு அழுதேன். பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸு நம்ம கார்த்திக்கும் அரவிந்த்சாமிக்கும். ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். குறிப்பாக டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பாராட்டி ஆகணும். குறிப்பாக பிரேம்குமார் அவருடைய நேர்த்தியான வேலைப்பாடு தான் இந்த படம் வந்து இப்படி ஒரு சிறப்பான படமாக வந்ததுக்கு மிக முக்கிய காரணமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு பாராட்டி தள்ளியிருக்காரு அனுபம் கேர். ஸோ நீங்கள் meiyazhagan படம் பார்த்துட்டு இதே மாதிரி பாராட்டுனீங்களா, இல்லை விமர்சனம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.